முன்னொரு காலத்துல வீரபிரதாப் அப்படிங்கிற மன்னர் பழம்பெரும் ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகுது. பல காலங்களா குழந்தை செல்வம் இல்லாத அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி மகாராணி கிட்ட இருந்து வருது. மன்னா, இன்னும் 10 மாதங்கள் தான் நீங்கள் தந்தையாக போகிறீர்கள் அப்படிங்கிற செய்திய மகாராணி சொன்னதும் அரசர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதத்துல நாட்டு மக்களுக்கு நிறைய பரிசுகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பூரிப்பிலேயே 8 மாதங்கள் கடந்தோடுது. வீரபிரதாப் மன்னர் தன்னுடைய மனைவிக்கு வளைகாப்பு நடத்தணும்னு ஆசைப்படுறாரு. அதையடுத்து கோலாகலமான ஏற்பாடுகளையும் செய்யறாரு. அங்க கூடியிருந்த சான்றோர்கள் பெரியோர்கள் எல்லாம் மகாராணிய வாழ்த்துறாங்க. அந்த சமயம் தன்னை ஒரு பெரிய மகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வராரு. அவருடைய தோற்றம் பார்க்கறதுக்கே தெய்வீகமா இருந்தது. அவரை பார்த்த அரசர் அவரை வணங்கியபடி, ஐயா, உங்களை பார்த்தால் முற்றும் துறந்த துறவி போல் இருக்கிறது. நீங்கள் என் மனைவியை ஆசீர்விக்க வேண்டும். அத்துடன் மகாராணி அவர்கள் என்ன குழந்தையை ஈன்றெடுக்க போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள நான் மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். தாங்கள் தான் ஒரு நல்வார்த்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசர் கேட்டதும், என்ன குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் தாங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் குழந்தை பிறந்தால் உங்கள் செல்வாக்கு மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதுவே ஒரு பெண் குழந்தை பிறந்தால் உங்கள் ராஜ்யமே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. இதை கேட்ட அரசரும் அரசியும் அதிர்ச்சிக்கு உள்ளாராங்க. பல யோசனைகளுக்கு பிறகு வீரபிரதாப் மன்னர் தன்னோட மனைவி கிட்ட, மகாராணியே, அந்த ஞானி சொன்னதை கேட்டாயல்லவா? ஆண் குழந்தை பிறந்தால் மகிழ்ச்சி, அதுவே ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் நம் தலைமுறையே காணாமல் போய்விடும். அதனால் பெண் பிள்ளை பிறந்தால் நிச்சயம் அதனை கொன்று விடுவேன். அதற்கு தடையாக நீ இருந்தால் உன்னையும் கொல்ல அஞ்ச மாட்டேன். ஓர் முக்கிய வேலையின் பொருட்டு பக்கத்து நாட்டிற்கு செல்ல இருக்கிறேன். வேலையை முடித்து கொண்டு வருவதற்கு சில நாட்கள் ஆகலாம். போய் வருகிறேன் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறாரு அந்த மன்னர் வீரபிரதாப். இதை கேட்ட அரசி ஆடி போறாங்க. அந்த அதிர்ச்சியிலேயே அவங்களுக்கு பிரசவ வலியும் வந்துருச்சு. மகாராணிக்கு குழந்தைய பெற்றெடுக்க போறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தை விட அரசர் சொன்ன வார்த்தைகளை யோசிச்சு கவலையோட இருக்காங்க. சில வலி வேதனைகளுக்கு பிறகு ஓர் அழகிய பெண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை பார்ப்பதற்கு அவ்வளவு தெய்வீக தன்மையோடு இருக்கு. அந்த பெண் குழந்தைய மாரோடு அணைச்சபடி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க அந்த இளவரசி. அதை பார்த்த மருத்துவச்சி, அம்மா, ஏன் இப்படி அழுகிறீர்கள்? அழகிய தெய்வீக தோற்றமுடைய ஒரு பெண் குழந்தையை தாங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இத்துணை வருடங்களாக நீங்கள் பட்ட மன வேதனையை தீர்க்க சாட்சாத் அந்த தேவியே உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாள். அந்த சிசுவின் முகத்தை பாருங்கள், எவ்வளவு தெய்வீக தன்மையோடு இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் மகாராணியுடைய கதறல் இன்னும் அதிகமாகுது. மகாராணியுடைய கதறலை பார்த்த மருத்துவச்சிக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. மறுபடியும் மகாராணிய பார்த்து, அம்மா, எதற்காக இப்படி அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்டதும் மகாராணி மருத்துவச்சிய பார்த்து, இப்பேற்பட்ட தெய்வீக தன்மையுடைய குழந்தைக்கு நான் தாயாக இருக்க எனக்கு கொடுத்து வைக்கவில்லையே. இந்த சிசு இன்னும் சற்று நேரத்தில் தன் உயிரையே விடப்போகிறது. இது அரசரின் உத்தரவு அப்படின்னு சொன்னபடி சத்தம் போட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அரசியோட வார்த்தைகளை கேட்ட மருத்துவச்சி அதிர்ந்து போய், அம்மா என்ன சொல்கிறீர்கள், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சற்று விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு பதட்டத்தோட கேட்டதும் அந்த துறவி சொன்ன விஷயங்களையும் அதை கேட்ட மன்னர் பெண் பிள்ளை பிறந்தால் அதனை கொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்ன கட்டளைகளையும் சொல்றாங்க அந்த மகாராணி. இதை கேட்ட மருத்துவச்சி மகாராணிக்கு ஒரு யோசனையையும் கொடுக்கிறா. அம்மா, நான் ஓர் யோசனையை சொல்கிறேன். இந்த சிசு பெண் குழந்தை என்று தெரிந்தால்தானே அதன் உயிருக்கு ஆபத்து. தங்களுக்கு பிறந்தது ஓர் ஆண் வாரிசு என்பதையே இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த பெண் பிள்ளையை ஓர் வீர மங்கையாக வளர்த்து காட்டுங்கள். இவளின் வீரத்தை காணும் பொழுது மன்னர் நிச்சயம் மனம் இறங்கி வருவார். தன் தந்தையின் நம்பிக்கை பொய் என்பதை இந்த குழந்தை நிச்சயம் ஒரு நாள் புரிய வைக்கும். எதற்கும் கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட பிறகுதான் மகாராணிக்கு முகத்துல பொன் சிரிப்பே மலர ஆரம்பிச்சது. இதையடுத்து மருத்துவச்சி சொன்ன மாதிரி மகாராணியும் தனக்கு பிறந்தது ஒரு ஆண் வாரிசுன்னு அந்த நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு மன்னர் வீரபிரதாப் தன்னோட நாட்டுக்கு திரும்புறாரு. தனக்கு ஒரு ஆண் வாரிசு பிறந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை கேட்டதும் அந்த நாட்டுல இருக்க எல்லாருக்கும் தடபுடலான விருந்துக்கு ஏற்பாடு செய்யறாரு. இதையெல்லாம் பார்த்த அரசிக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த குழந்தை பெண் பிள்ளைன்னு தெரிஞ்சா மன்னர் என்ன செய்வாரோ அப்படிங்கறத நினைச்சு அச்சம் ஏற்படுது. நாட்கள் மெல்ல மெல்லமா நகர ஆரம்பிக்குது. இளவரசி தன்னுடைய பெண் குழந்தைக்கு அனைத்து விதமான வீர விளையாட்டுகள், கலைகளையும் கற்றுக் கொடுக்கறாங்க. சில வருடங்களுக்கு பிறகு அரசி மீண்டும் கர்ப்பம் அடைகிறாங்க. இந்த முறை அரசி அழகிய ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. இந்த செய்தியானது ஊர் முழுக்க பரப்பப்படுது. மன்னரும் இந்த செய்தியை கேட்டு மன மகிழ்ச்சி அடைகிறாரு. தன்னோட ராஜ்யத்தை கட்டி காக்கிறதுக்கு 2 ஆண் வாரிசுகள் இருக்கிறத நினைச்சு பூரிச்சு போறாரு. அரசியோட முதல் பெண் குழந்தை தன்னை ஒரு பெண் அப்படிங்கறத உணராமலே வளர ஆரம்பிக்கிறா. என்னதான் சில விஷயங்களை இந்த உலகத்துக்கிட்ட இருந்து நாம மறைச்சாலும் இயற்கை நிச்சயம் ஒரு நாள் அதை காட்டி கொடுத்துரும். அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் இந்த குட்டி இளவரசியின் வாழ்க்கையிலையும் நடக்குது. மகாராணியுடைய மகள் குட்டி இளவரசி பருவ நிலையையும் அடைஞ்சிடுறா. இதை கண்ட மகாராணி தன் பெண் குழந்தை பெரிய மனுஷியானதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல அரசரை நினைச்சு பயப்படுறதான்னு தெரியல. இப்பதான் அந்த குட்டி இளவரசிக்கும் தான் ஒரு பெண் அப்படிங்கிறது புரிய வருது. இத்தனை வருடங்களா தான் ஒரு ஆண் பிள்ளையா வளர்ந்ததை நினைச்சு பெரும் குழப்பத்துக்கும் தள்ளப்படுறா. இத பத்தி தன்னோட தாய்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்ச குட்டி இளவரசி தன்னோட தாயான மகாராணி கிட்ட போய் கேட்க மகாராணியும் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி மனம் கலங்குறாங்க. இதுக்கப்புறம் அந்த குட்டி இளவரசியும் தன்னை ஒரு பெண் அப்படிங்கறத இந்த உலகத்துக்கு காட்டாம வழக்கம் போல ஆண் பிள்ளை போலவே வளர ஆரம்பிக்கிறா. இப்படியே இன்னும் சில வருடங்களும் ஓடுது. எது எப்படி ஆனாலும் சில இயற்கையான மாற்றங்களை நாம சந்திச்சுதானே ஆகணும். அதே போல ஒரு சூழ்நிலைய இளவரசியும் சந்திக்க ஆரம்பிக்கிறா. என்னதான் தன்னை ஒரு ஆண் மகனா காமிச்சுக்கிட்டாலும் பெண்ணிற்கே உண்டான தோற்றம் அவளுக்குள்ள தெரிய ஆரம்பிக்குது. தன்னோட இந்த பெண்மைய நாம எதுக்காக மறைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அவளுக்குள்ள வளர ஆரம்பிக்குது. இதையடுத்து அரசவை கூட்டம் நடந்துகிட்டு இருக்க அந்த வேளையில இளவரசி தன்னோட ஆண் வேடத்தை கலைச்சிட்டு பெண்மைக்கே உரிய அழகிய தோற்றத்தோட எல்லார் முன்னிலையிலையும் நிக்கிறா. இத கண்டதும் அவையில இருந்த அரசர், புலவர்கள், மந்திரிகள், அமைச்சர்கள்னு எல்லோருமே பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாறாங்க. இது வரைக்கும் நீங்க கேட்டது முதல் பாகம்தான். இதுக்கப்புறம் அந்த இளவரசிக்கு என்னெல்லாம் நேர்ந்துச்சு, மன்னர் வீரபிரதாப் என்ன மாதிரியான முடிவுகள் எல்லாம் எடுத்தாரு அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க இரண்டாவது பாகத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவாகவும் பெண் சிசு கொலைக்கு எதிராகவும் நீங்க இருந்தீங்கன்னா இந்த காணொளிக்கு உங்கள் ஆதரவை தெரிவிக்கும் விதமா இங்க இருக்க லைக் பட்டனை தட்டுங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ண விரும்புறேன். ஒரு காணொளியை உருவாக்குறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான வேலை இல்லை. பல இன்னல்களையும் தடங்கல்களையும் தாண்டி தான் ஒவ்வொரு காணொளியும் உருவாக்கப்படுது. அதுக்கெல்லாம் நாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு சின்ன விஷயம்தான். அது வேற எதுவும் இல்ல, உங்களோட ஆதரவு தான். அப்பேற்பட்ட உங்களோட ஆதரவு மட்டும்தான் எங்களை மாதிரி ஆட்களை அடுத்த கட்டத்துக்கே கூட்டிட்டு போகும். நான் சொன்னதுல தவறு இல்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த கதையோட இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணுங்க. இப்போ இந்த கதையோட இரண்டாவது பாகத்துக்குள்ள போலாமா? இத்தனை வருடங்களா தன்னுடைய மூத்த வாரிசு ஒரு ஆண்மகன் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு இருந்த அரசருக்கு இளவரசிய பார்த்ததும் பெரும் அதிர்ச்சிக்குள்ள தள்ளப்படுறாரு. சில வினாடிகளுக்கு மௌனமாயிருந்த வீரபிரதாப் தன்னோட இரண்டாவது மகனை கூப்பிட்டு, மகனே, இனி இந்த ராஜ்யத்திற்கு ஒரே வாரிசு நீ மட்டும்தான். இந்த தந்தையின் கட்டளையை நீ நிறைவேற்றுவாய் என எண்ணுகிறேன். இப்பேற்பட்ட நம்பிக்கை துரோகத்தை என்னால் சகித்து கொள்ளவே முடியாது. உன் அன்னை மாபெரும் குற்றத்தை செய்திருக்கிறாள். அந்த தவறிற்கு அவளுக்கு மன்னிப்பே கிடையாது. அவள் இறக்கும் வரை அந்த சிறைக்குள்ளேயே அடைக்கப்படுவாள். தினமும் ஒருவேளை மட்டுமே அவளுக்கு உணவு வழங்கப்படும். இது நான் அவளுக்கு கொடுக்கும் தண்டனையாகும். எனது மூத்த பிள்ளை மேல் அதிக பாசம் வைத்து வளர்த்து விட்டேன். இப்போது பெண் பிள்ளை என தெரிந்ததும் அவளை என் கையால் தண்டிக்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை. அதனால் அவளை இந்த காட்டிற்குள் நீயே அழைத்து சென்று அவள் கதையை முடிக்க வேண்டும். அவளை கொன்ற பிறகு அதற்கு சாட்சியாக அவளது கட்டை விரலை மட்டும் என்னிடம் எடுத்து வந்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற கொடுமையான கட்டளையையும் விதிக்கிறாரு. மன்னர் வீரபிரதாப்புடைய கொடுமையான இந்த தண்டனையை கேட்டதும் அவையில இருந்த சான்றோர்கள், பெரியோர்கள், புலவர்கள்னு எல்லாருமே அரசர்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறாங்க. ஆனாலும் அரசர் தன்னோட முடிவுல தீர்மானமா இருக்காரு. அதன் பிறகு மன்னருடைய இரண்டாவது மகன் தன் தந்தை சொன்ன கட்டளையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தன்னோட சகோதரியான இளவரசிய காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். இளவரசியும் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம தன்னோட சகோதரன் கூட காட்டுக்குள்ள போறா. காட்டுக்குள்ள போனதும் இளவரசன் தன்னோட சகோதரிய பார்த்து, இத்துணை நாட்களாக உன்னை என் அன்பு சகோதரனாக நினைத்து கொண்டிருந்தேன். இப்போது நீ சகோதரன் அல்ல, ஒரு சகோதரி என்பதை புரிந்து கொண்டேன். எது மாறினாலும் சரி, நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு என்றென்றைக்கும் மாறாது. நம் தந்தையின் கட்டளையை என்னால் மீற முடியாது. அதே சமயத்தில் உன்னையும் என்னால் கொல்ல முடியாது. அதனால் நீ எங்காவது போய்விடு, நம் தந்தையிடம் உன்னை கொன்றுவிட்டதாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு ஆயத்தமாறான். இதை கேட்ட இளவரசி தன் சகோதரனை கட்டி அழுவுறா. உன்னை போன்று ஒரு சகோதரன் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த காலம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. பார்த்தாயா, நீயும் நம் தந்தையை ஏமாற்றி அவர் கோபத்திற்கு ஆளாகி விடாதே. பின்பு அவர் உன்னையும் தண்டித்து விடுவார். அதனால் என்னை கொன்றுவிட்டு எனது கட்டை விரலை உன்னுடன் எடுத்து செல் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அவளுடைய சகோதரன் கண் கலங்கியபடி, சகோதரியே, அது நிச்சயம் என்னால் முடியாது. என்னை மேலும் வற்புறுத்தாதே, நான் சென்று வருகிறேன் அப்படின்னு சொன்னதும் இளவரசி சட்டுன்னு தன் சகோதரன் கையில இருந்த கத்தியை எடுத்து தன்னோட கட்டை விரலை துண்டாக்கி அவன் கைகள்ல கொடுக்கிறா. சகோதரனே, இப்போது சென்று வா, நம் தந்தையிடம் போய் இதை காட்டு அப்படின்னு சொல்லியபடி அங்கிருந்து கிளம்புறா. இதை கண்டு அதிர்ச்சியான இளவரசனும் வேறு வழி இல்லாம தன் சகோதரியுடைய கட்டை விரலை எடுத்துட்டு வந்து மன்னர் வீரபிரதாப் கிட்ட கொடுக்கறான். தந்தையே, உங்கள் கட்டளையை இன்று நான் நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு சொன்னதும் இளவரசர் மெய் சிலிர்த்து போறாரு. மகனே, இனி நீ மட்டும்தான் எனது ஒரே வாரிசு அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த செய்தியானது சிறைக்குள்ள இருக்கும் மகாராணிக்கும் தெரிய வருது. இளவரசர் தன்னோட தந்தைக்கு தெரியாம தன் தாயான மகாராணிய சந்திச்சு காட்டுல நடந்த விஷயங்களை சொல்றான். அதை கேட்ட பிறகுதான் மகாராணிக்கு நிம்மதி பெருமூச்சு வருது. அடுத்ததா காட்டுக்குள்ள அகப்பட்டிருக்க இளவரசி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தன்னோட சகோதரன் கிட்ட இருந்து விடை பெற்று வந்த இளவரசியோ தன்னோட தாயை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறா. அப்போ அந்த பக்கமா வேற நாட்டை சேர்ந்த இளவரசன் ஒருத்தன் வேட்டைக்காக அந்த காட்டுக்குள்ள வந்திருந்தான். இளவரசியின் அழுகுரலை கேட்டதும் சத்தம் கேட்கும் திசையை நோக்கி வரான். இளவரசன் வர சலசலப்பு சத்தம் கேட்டதும் இந்த இளவரசி தன்னை பாதுகாத்துக்கும் விதமா தன் கிட்ட இருந்த வாள் எடுத்து வீசுறா. அந்த இளவரசனும் பல்வேறு கலைகளை கற்று குடிச்சவன். இளவரசியின் வாள் வீச்சில இருந்து நூலில தப்பிச்சவன் இளவரசிக்கு முன்னால வந்து நிக்கிறான். அவளோட அந்த பேரழக பார்த்ததும் அந்த இளவரசன் தன்னையே ஒரு நிமிஷம் மறந்து போறான். அதுக்கப்புறம் இளவரசிய பார்த்து, பெண்ணே, சற்று பொறு, நான் இளவழகன், பக்கத்து நாட்டு இளவரசன், வேட்டைக்காக இந்த பக்கம் வந்தேன். ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கவே இந்த திசை நோக்கி வந்தேன். என்னை தவறாக நினைக்க வேண்டாம். மேலும் உன்னை பார்த்தால் ஒரு இளவரசி போல் தெரிகிறது. உனது இந்த நிலைக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறான். இளவரசியோ எதுவும் பேசாம மௌனமா இருக்கா. இப்பதான் அவ கைகள்ல இருந்து வழிஞ்சுகிட்டு இருக்க ரத்தத்தை இளவழகன் பாக்குறான். அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவன், பெண்ணே, உன் கைகளில் இருந்து இப்படி ரத்தம் வருகிறதே, உன் விரலுக்கு என்ன ஆகிற்று அப்படின்னு பதட்டத்தோட கேட்டு இளவரசியின் கைகளை பிடிச்சு தன்னோட ஆடைய கிழிச்சு இளவரசி கைகள்ல சுத்தி விடுறான். அதுக்கப்புறம் அங்கிருந்து இலை தலைகளை பிச்சுட்டு வந்து அவளுடைய காயத்துக்கு மருந்தும் போடுறான். இதையெல்லாம் பார்த்த இளவரசிக்கு அவன் மேல ஒரு ஈர்ப்பும் வருது. இளவரசனுக்கும் அவளை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதை அடுத்து இளவரசிய தன்னோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் பெற்றோர்கள் முன்னிலையில திருமணமும் நடந்து முடியுது. இளவரசன் இளவழகனும் தன்னோட மனைவியான இளவரசி கிட்ட அவளோட கடந்த காலத்தை பத்தி பேசி அவளை சங்கடப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக எந்த ஒரு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கல. சில மாதங்களுக்கு பிறகு இளவரசி கர்ப்பம் அடையிறா. அது தெரிஞ்சதும் அவளுடைய கணவனான இளவழகன் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்க ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்துல இளவரசிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. எங்க தன்னோட தந்தை தன் தாய் கிட்ட சொன்ன மாதிரி தன்னோட கணவனும் ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படிங்கறத நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சா. இப்படியே சில மாதங்களும் போகுது. இளவரசியின் பிரசவ காலமும் நெருங்கிடுச்சு. தன்னுடைய குழந்தைய பார்க்க போறோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னோட இந்த நிலைமை தன் குழந்தைக்கும் வரக்கூடாது அப்படிங்கறத நினைச்சு ஒரு பக்கம் சோகத்துல இருந்தா. இளவரசி இப்படி சோகத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இளவழகனோ தன் மனைவி கிட்ட போய் அவளுடைய சோகத்துக்கு என்ன காரணம்னு கேக்குறான். தன்னோட கணவன் அப்படி கேட்டதும் இளவரசியால தன் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ரகசியங்களை சொல்லாம இருக்க முடியல. தன் தாய் கருவுற்றதுல இருந்து அவளுடைய கணவனான இளவழகன் அவளை அந்த காட்டுல பார்த்தது வரைக்கும் எல்லா விஷயங்களையும் ஆதங்கத்தோட சொல்லி முடிக்கிறா. அதை கேட்டதும் மனமுடைஞ்ச இளவரசன் தன் மனைவியின் கடந்த காலத்தை நினைச்சு மிகவும் வருத்தப்படுறான். உடனே தன் மனைவிய பார்த்து, கண்ணே, நீ எதற்கும் கலங்காதே. உன்னை உன் தந்தையுடனும் தாயுடனும் சேர்த்து வைக்கும் பொறுப்பு என்னுடையது. உன் தந்தையிடம் நான் பேசி புரிய வைக்கிறேன். நீ என் வாழ்வில் வந்த பிறகு எனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தந்திருக்கிறாய். இத்தனை நாட்களாக உன் மனதிற்குள் இருக்கும் சங்கடங்களை நான் புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன். இனியும் அந்த தவறினை நான் செய்ய மாட்டேன். உன் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. நமக்கு அழகிய பெண் குழந்தையே பிறக்க வேண்டும். பிறக்க போக இருக்கும் நம் குழந்தையை உன் தந்தை தான் சீராட்டப் போகிறார். இப்பொழுதே என் மாமனார் வீட்டிற்கு செல்ல நீ ஆயத்தமாகு அப்படின்னு சொல்லியபடி கிளம்புறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறான். இளவரசியும் மகிழ்ச்சியோட தன் தாய் வீட்டுக்கு கிளம்ப ஆயத்தமாறா. அந்த சமயம் பார்த்து இளவரசன் ஒரு வேலை நிமித்தமா பக்கத்து நாடு வரைக்கும் போக இருந்தது. அதனால படைத்தலைவனோடு மந்திரியையும் அமைச்சரையும் தன் மனைவிக்கு பாதுகாப்பா போய் வரும்படி உத்தரவிடுறாரு. ஆனா இளவரசிக்கோ தன் கணவன் இல்லாம தன் தந்தைய சந்திக்கிறதுல உடன்பாடு இல்ல. ஆனாலும் தன் கணவன் பேச்ச மீற முடியாத காரணத்தால அவன் சொன்னபடி அந்த 3 பேர் கூடயும் புறப்படுறா. 4 பேரும் தன்னோட பயணத்தை தொடங்குறாங்க. இரவு நேரம் வந்ததால ஓய்வெடுத்துட்டு அதிகாலையில எந்திரிச்சு புறப்படலான்னு முடிவு பண்ணி அங்க ஒரு குடில் அமைச்சு தங்குறாங்க. இளவரசி நிறை மாதமா இருக்கிறதால பக்கத்துல ஒரு துறவியின் வீட்டுல தங்க வைக்கிறாங்க. அவர் முன்பின் தெரியாத ஆளா இருந்தாலும் துறவிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒருவித நம்பிக்கையின் பேர்ல இளவரசியும் அங்க தங்க சம்மதம் தெரிவிக்கிறா. இளவரசி நல்லா உறங்கிக்கிட்டு இருக்க அந்த வேளை அந்த துறவி சத்தம் இல்லாம இளவரசி பக்கத்துல போய் நிக்கிறாரு. சத்தம் கேட்டு கண் விழிச்சு பார்த்த இளவரசியோ அதிர்ச்சி அடைகிறா. ஒருவித பதட்டத்தோடவே, துறவியே, உங்களுக்கு என்ன வேண்டும்? இந்நேரத்தில் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேக்குறா. ஆனா இளவரசியின் கேள்விக்கு எந்தவித பதிலையும் சொல்லாத துறவி அவ அழகுல மயங்கி போறாரு. அந்த எண்ணமே அவள்கிட்ட தவறான முறையில நடந்துக்கிறதுக்கு தூண்டுது. அதை புரிஞ்சுகிட்ட இளவரசி கூச்சலிட ஆரம்பிக்கிறா. சத்தம் கேட்டு ஓடி வந்த மந்திரியும் அமைச்சரும் அந்த துறவிய ஊர் மக்களுக்கு முன்னால நிப்பாட்டி அவர் செய்த இழிவான செயலை பத்தி சொல்றாங்க. இந்த சமயத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த ஊர்ல இருந்த சில பெண்கள் அந்த துறவி தங்கள்கிட்டயும் இந்த மாதிரி தவறா நடந்துகிட்டத சொல்றாங்க. அப்பதான் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. காவி உடை அணிஞ்ச எல்லாருமே துறவி இல்லைங்கிறதும் சில காம வெறி பிடிச்ச ஆண்களும் அந்த போர்வைய ஒரு கவசமா பயன்படுத்திக்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு அந்த ஊர் மக்களே அவனுக்கான தக்க தண்டனையையும் கொடுக்கறாங்க. மறுநாளும் பிரயாணம் செய்யறாங்க. இரவு வேளை நெருங்கிக்கிட்டு இருக்கு. போற வழியில ஒரு குடில் அமைச்சு, இனி இளவரசியை யாரை நம்பியும் அனுப்ப முடியாது, இங்கேயே ஓய்வெடுக்க செய்வோம் அப்படின்னு சொன்னபடி அந்த குடிலுக்குள்ள தங்க வைக்கிறாங்க. ஆனா இளவரசிக்கு முதல் நாள் நடந்த சம்பவங்களை நினைச்சு ஒருவித பயம் ஏற்படுது. சில நேரங்களுக்கு பிறகு இளவரசி கண்ணசந்த அந்த நேரம் பார்த்து அமைச்சரும் மந்திரியும் அந்த குடிலுக்குள்ள வராங்க. இளவரசியின் அழகு இவர்களையும் தவறு செய்ய தூண்டுது. கண் விழிச்சு பார்த்த இளவரசி திடுக்கிட்டு போறா. நிறை மாசமா இருக்கிறதால அவர்களை எதிர்த்து அவளால சண்டை போடவும் முடியல. என்னதான் கத்தி கூச்சலிட்டாலும் உதவிக்கு அக்கம் பக்கத்துல யாருமே இல்ல. காவலுக்கு இருந்த படை தலைவனையும் அமைச்சரும் மந்திரியும் ஏதேதோ சொல்லி அங்கிருந்து திசை திருப்பி விட்டுடுறாங்க. இளவரசியும் ஒரு வழியா அவங்க பிடியில சிக்காம காட்டு பகுதிக்குள்ள புகுந்து அவள் தந்தையின் அரண்மனை நோக்கி போக ஆரம்பிக்கிறா. மந்திரியும் அமைச்சரும் எவ்வளவு தேடியும் இளவரசிய கண்டுபிடிக்க முடியல. திரும்ப வந்த படைத்தலைவனுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. எங்க இந்த படைத்தலைவன் இத பத்தி வெளியில எங்கேயும் சொல்லிடுவானோங்கிற பயத்துல அவனை கொலையும் செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மந்திரியும் அமைச்சரும் மீண்டும் தங்களோட நாட்டுக்கே வந்து இளவரசன் கிட்ட நடந்த விஷயங்களை மறைச்சு இளவரசி படைத்தலைவனோடு சென்று விட்டாள் அப்படின்னு அவளை இழிவுபடுத்தி சொல்றாங்க. இத நம்ப முடியாத இளவரசன் திகைத்து போறான். ஆனாலும் அமைச்சரும் மந்திரியும் பல வருடங்களா அந்த அரசவையில இருக்கக்கூடிய நம்பிக்கையான ஆட்கள். அதனால அவங்க சொல்றத இறுதியா நம்பவும் செய்யறான். ஒருவேளை இளவரசியின் குணம் சரியில்லாததால் தான் அவளது தந்தையே அவளை கொலை செய்யும்படி சொல்லியிருப்பார். அதையெல்லாம் நம்மிடம் மறைத்து விட்டு ஏதேதோ கதை சொல்லியிருக்கிறாளே அப்படின்னு இளவரசிய பத்தி இன்னும் மோசமா நினைக்க ஆரம்பிக்கிறான் இளவரசன்.
அந்த சமயம் பார்த்து ஒரு அழைப்பிதழ் வருது. அது அண்டை நாட்டு இளவரசனின் திருமண அழைப்பிதழ். அந்த அண்டை நாட்டு இளவரசன் வேற யாரும் இல்ல, இளவரசியின் சகோதரன் தான். இளவரசன் இளவழகனும் தன் மனசுக்குள்ளேயே ஒரு திட்டம் போடுறான். இதுவும் நல்லதாக தான் இருக்கிறது. இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வது போல் இளவரசியின் குணத்தை பற்றியும் விசாரிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சபடி அந்த நாட்டுக்கும் புறப்பட்டு போறான். அந்த திருமண விழாவிற்கு வந்திருந்த அனைவரையுமே மன்னர் தடபுடலா வரவேற்கிறாரு. இளவரசனும் தன்னுடைய மனைவிய பத்தி அங்கங்க விசாரிச்சபடி போறான். எல்லாருமே இளவரசியின் குணத்தை பத்தி நல்ல விதமா தான் சொல்றாங்க. மேலும் இளவரசி அவன் கிட்ட சொன்ன கதையை தான் அந்த ஊர் மக்களும் இளவரசன் கிட்ட சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட இளவரசனுக்கு பெரும் குழப்பமே ஏற்பட்டுச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு கர்ப்பிணி பெண் தட்டு தடுமாறி அந்த திருமணத்திற்கு வரா. அந்த பெண் வேற யாரும் இல்ல, அந்த இளவரசி தான். அவ தன்னோட முகத்தை மூடி இருந்ததால அங்க இருந்த யாருக்குமே அவளை அடையாளம் காண முடியல. இளவரசியும் நேரா தன்னுடைய தந்தையின் முன் போய் நிக்கிறா. மன்னர் அவளுடைய கைகளை பார்க்கும்போது கட்டை விரல் மட்டும் இல்லாம இருந்தது. அதை பார்த்த மன்னர் ஒரு நிமிஷம் திடுக்கிட்டு போனாரு. அங்க அவையில கூடியிருந்த எல்லார் முன்னிலையிலையும் தன்னோட சோக கதைகளை பாடலா பாட ஆரம்பிச்சா. தன்னோட தாய் பட்ட வேதனைகளையும் அந்த காட்டுல தன்னோட சகோதரன் விட்டுட்டு போன கதை வரைக்கும் பாடலா பாட ஆரம்பிக்கிறா. அதையெல்லாம் கேட்ட பிறகுதான் மன்னருக்கு அது தன்னுடைய மகள்னு தெரிய வருது. அதன் பிறகு அந்த காட்டுல இளவரசன் அவளை கண்டதுல இருந்து இங்க வந்து சேர்ந்த துயரம் வரைக்கும் எல்லாத்தையும் பாடலா பாட ஆரம்பிக்கிறா. அதையெல்லாம் கேட்ட பிறகுதான் அவளுடைய கணவனான இளவழகனுக்கு வரும் வழியில அவள் பட்ட இன்னல்கள் என்னென்னங்கிறது புரிய வருது. தன்னோட மனைவிய கட்டி அணைச்சபடி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் இளவரசன் மன்னரை பார்த்து, மன்னா, நீங்கள் உங்கள் பெண் பிள்ளையை கொன்றுவிடும்படி ஆணையிட்டதற்கு என்ன காரணம்? அந்த துறவி சொன்னதுதானே. காவி உடை அணிந்தவர்கள் அனைவருமே உண்மையான துறவிகள் அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் மனைவியை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததும் அந்த காவி உடைக்குள் ஒளிந்திருந்த காம எண்ணம் பிடித்த கொடிய மிருகம்தானே அப்படின்னு இளவரசன் சொன்னதை கேட்டதும் மன்னர் இத்தனை வருடங்களா தான் செய்த தவறு நினைச்சு மனம் கலங்கி போறாரு. தான் செய்த தவறுக்காக தன் மகள் கிட்ட மன்னிப்பும் கேட்கிறாரு. அடுத்ததா இளவரசன் தன்னுடைய மனைவிய பார்த்து, கண்ணே, நான் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டேன். கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, அன்னையாக இருந்தாலும் சரி, அவர்களை எந்த ஒரு ஆண்மகனையும் நம்பி தனியே அனுப்பவே கூடாது. நன்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, முன்பின் தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை நம்பி பெண் பிள்ளைகளை அவர்களிடத்து அனுப்பவே கூடாது. மேலும் நம்பிக்கையானவர்களாகவே இருந்தாலும் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை அப்படியே நம்பக்கூடாது. நன்மை தீமையை நாம் தான் பிரித்து பார்க்க வேண்டும். இன்று இந்த ரகசியங்களை உன்னால் நான் கற்றுக்கொண்டேன். மேலும் உனது இந்த இன்னல்களுக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேன். அதற்காக என்னை மன்னித்து விடு. மேலும் அந்த இரு நம்பிக்கை துரோகிகளையும் சிறையில் அடைக்கும்படி உத்தரவிடுகிறேன்.
அப்படின்னு கண் கலங்கியபடி சொல்றான் அரசன் இளவழகன். அரசரும் தன்னுடைய மனைவியான மகாராணிய சிறையிலிருந்து விடுதலை செய்யும்படி உத்தரவிடுறாரு. மகிழ்ச்சி சூழ திருமணமும் இனிதே நடைபெறுது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு இளவரசி அழகிய பெண் குழந்தையையும் பெற்றெடுக்கிறா. இளவரசியுடைய தந்தையான மன்னர் தன்னோட பேத்திய கைகள்ல வாங்கியபடி பூரிச்சு போறாரு. இளவரசன் தன் கிட்ட சொன்ன வார்த்தைய உண்மையாக்கியதை நினைச்சு பூரிச்சு போறா இளவரசி. இந்த பெரிய கதையில இருந்து நாம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முதல்ல பெண் பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களை இன்னொரு ஆண்மகனை நம்பி எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் தனியா விடவே கூடாது. இந்த காலத்துல பெண் பிள்ளைகளுக்கு வர ஆபத்து எல்லாமே நம்ம கூட ரொம்ப நெருக்கமா இருக்கவங்கள்ட்ட இருந்து தான் வருது. அதுக்காக யாரையும் நம்ப வேணாம்னு சொல்லல, ஆனா பெண் பிள்ளைகள் விஷயத்துல யாரையும் முழுமையா நம்ப வேணான்னு தான் சொல்றேன். இரண்டாவதா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பொதுவாவே இந்த காலத்துல காவி உடைகள் அணிஞ்சிருக்க எல்லாரையுமே நாம கடவுளா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாவே கடவுளுக்காக தன்னோட வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணிக்கக்கூடிய துறவிகளும் இருக்காங்க. ஆனா அதே போர்வைக்குள்ள ஒரு சில கொடிய மிருகங்களும் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அது யாரு என்னங்கிறத நாம தான் பகுத்தறிவோட சிந்திச்சு பார்க்கணும். கண்டிப்பா இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.